வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 97. ஐங்குறவர் ஆணை மறுத்தலும் ஆர்வுற்ற எஞ்சாத நட்பினுள் பொய் வழக்கும் நெஞ்சமர்ந்த கற்புடையாளைத் துரத்தலும் இம்மூன்றும் நற்புடையிலார் தொழில். விளக்கம்: பெரியோர்கள் சொல்லும் அறிவுரையை மறுத்து நடப்பதும், நண்பர்களிடம் பொய் சொல்லுவதும், மனைவியை பிரிந்து செல்வதும் பாவச் செயல்கள் ஆகும். தன் நெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன் நெஞ்சே தன்னைச் சுடும். அறிந்து சொல்லப்படும் பொய் சுடும் என்றால் அதே பொய் தன்னை நம்பியிருப்பவரிடம் சொன்னால் என்னவாகும் என்ற அச்சம் எழுகிறதல்லவா? நீண்ட காலமாக அடுத்தடுத்த வீட்டில் அவர்கள் வசித்து வந்தார்கள். வெவ்வேறு மதத்தை சேர்ந்த இரண்டு குடும்பமும் ஏதோ உடன் பிறந்தவர்கள் போல் பழகி வந்தார்கள். மற்றவர்கள் பொறாமை கொள்ளும் அளவிற்கு இருந்தது அவர்கள் பழக்கம். இரண்டு குடும்பத்திலும் மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளுக்கு வரன் பார்த்து இருந்தார்கள். தன் மகனுக்கு நல்ல வரன் அமைந்ததை இவர் பகிர்ந்து கொள்ள, அவர்களோ தங்கள் மகளுக்கு வெளிநாட்டு மாப்பிள்ளை அமைந்திருப்பதை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு நாள் மாலை அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக்கொண்டிருக்க, பக்கத்து வீட்டார், எங்கள் மகள் திருமணத்திற்கு கொஞ்சம் பணம் தட்டுப்பாடு வரும் போலிருக்கிறது, நிறைய இடத்தில் கடன் கேட்டுள்ளேன், என்ன செய்வது தெரியவில்லை என்று சாதாரணமாக தன் பிரச்சனையை பகிர்ந்து கொண்டார். இவரோ எதையும் சொல்லாமல் அமைதியாக இருந்தார். அவர்கள் சென்ற பிறகு அவர் மனைவி, நாம் ஏதாவது உதவி செய்யலாமா என்று கேட்க, அவர், உனக்கு புரியவில்லையா, ஏதாவது சொல்லி நம்மிடம் பணம் வாங்கலாம் என்று அவர்கள் முயற்சி செய்கிறார்கள், அவர்கள்தானே வெளிநாட்டு மாப்பிள்ளை பார்த்தார்கள், எங்காவது கடன் வாங்கி அவர்கள் திருமணம் செய்து கொள்ளட்டும் என்று கூறிவிட்டார். மீண்டும் ஒரு வாரம் கழித்து பக்கத்து வீட்டார் நேரடியாகவே, கொஞ்சம் பணம் தட்டுப்பாடு அதிகமாக இருப்பது போல் தோன்றுகிறது, உங்களால் ஏதாவது உதவ முடியுமா என்று கேட்டே விட்டார். இவரோ என்னிடம் பணம் இல்லவே இல்லை என்று உள்ளதை மறைத்து பொய் சொன்னார். சில நாட்களில் அவர்களின் மகளின் திருமணத்தை மிக விமர்சையாக சிறப்பாக நடத்தி முடித்தார்கள். நிறைய இடத்தில் கடன்பட்டுத்தான் அந்த திருமணத்தை முடித்ததாக அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அடுத்த சில நாட்களில் இவர் மகனின் திருமணம் நடைபெற அவர் தன் மனைவியுடன் வந்திருந்தார். வந்தவர் மேடையில் ஏறி ஒரு மோதிர பெட்டியை திறந்து இரண்டு மோதிரத்தை பரிசாக தந்தார். இதை பார்த்த இவர் அதிர்ந்தே போனார். மூன்றாம் நபர் போர் இவர் அவர்கள் மகள் திருமணத்திற்கு மொய் எழுதியிருக்க, அவரோ விலை உயர்ந்த பரிசை தர இவருக்கு என்னவோ போலானது. இவர் மனைவியோ, என்ன அண்ணா, எதற்காக இவ்வளவு விலை உயர்ந்த பரிசு என்று கேட்க, அதற்கு அவர், அவன் எங்கள் வீட்டு பிள்ளை அல்லவா, எங்களுக்கும் மகன் மருமகள் போல்தானே, இதை கூட செய்யவில்லை என்றால் எப்படி என்று கூறி அதை அணிவித்து மகிழ்ந்தார்கள். இவர் மனைவியை பார்க்க, மனைவி இவரை பார்க்க, இவர்கள் இருவர் மனதிலும் என்ன எண்ணம் இருக்கும் என்பதை நான் சொல்லத்தான் வேண்டுமா? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. அறிந்தவரோ அறியாதவரோ அன்பை பகிர்வதில் வாழ்கிறது மனிதம். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.